சமூக ஊடகங்களை எளிதில் அணுகுவது, குறிப்பாக அதன் வழி ஆபாச உள்ளடக்கத்தை பெறுவதே சிறார்களிடையே ஏற்படும் சமூக பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணமாகும். சமூக ஊடகங்களில் குறிப்பாக ஆபாச உள்ளடக்கத்தை எளிதில் பெறுவதாலே அவர்கள் தகாத செயல்களில் ஈடுபட முயல்வதாக புக்கிட் அமான் குற்றப்புலனாய்வுத்துறை இயக்குநர் Datuk Seri Mohamad Suhaili Mohamad Zain கூறுகின்றார். இணைய தீங்குகளை கையாளுதல், பாதுகாப்பான இணைய கொள்கை, பொறுப்புணர்வு மற்றும் பயனுள்ள தொழில்நுட்ப தீர்வுகள் என்ற தலைப்பில் கோலாலம்பூரில் திங்கட்கிழமை நடைபெற்ற கருத்தரங்கில் பேச்சாளராக அழைக்கப்பட்ட போது முகமது சுஹைலி அவ்வாறு தெரிவித்தார். அதோடு 5 வயது இரட்டை சிறுவர்கள் சம்பந்தப்பட்ட பாலியல் வழக்கு மற்றும் கும்பலால் பலாத்காரத்தில் சிக்கிய 9 வயது சிறுமியின் வழக்கு குறித்தும் முகமது சுஹைலி பகிர்ந்து கொண்டார். 10 வயதுக்குட்பட்ட சிறார்களுக்கு குற்றவியல் தண்டனை இல்லை என்று தேசிய சட்டம் கூறுவதால் அதுபோன்ற சம்பவங்கள் குற்றமாக பதிவு செய்யப்படவில்லை என்றும் அவர் கூறினார். எனவே அதற்கு பொறுப்பு தரப்பினர் தகுந்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும், குறிப்பாக ஆபாச உள்ளடக்கம் பரவுவதை தடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
So it's not only bringing down the child sexual content, but pornography at large. It has ruined the values of Malaysian and mankind at large. So, I mean, platform providers, regulators have big tasks, big responsibility to ensure that this kind of sensitive content, not only on the sexual platform, I mean, matters, but others.
இதனிடையே மலேசியாவில் 12 முதல் 17 வயதுக்குட்பட்ட இளையோர்களில் 4 விழுக்காட்டினர் இணைய பாலியல் தூண்டுதலுக்கு ஆளாவதாக யூனிசெஃபின் குழந்தைகள் பாதுகாப்பு தலைவர் சஸ்கியா ப்ளூமே தகவல் கூறியுள்ளார்.